முடிவுக்கு வந்த மோதல், என்ட்ரி கொடுத்த முதல்வர் ஸ்டாலின், மீண்டும் பாமகவின் தலைவர் பதவியில் அமரும் anbumani, திமுகவுடன் கூட்டணி முடிவு. முதல்வர் ஸ்டாலினை வீட்டில் சந்தித்து புலம்பி தள்ளிய anbumani, பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்த முதல்வர் ஸ்டாலின். அதாவது கட்சியின் தலைவராக அன்புமணியே இருப்பதற்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்கிறாராம் ராமதாஸ். கட்சி நிர்வாகிகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் அன்புமணியின் பின்னால் இருப்பதால் கட்சி பிளவுபடுவதை தடுக்க அன்புமணியவே முன்னிலைப்படுத்த ராமதாஸ் ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆமாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான ராமதாஸ் கட்சியின் தலைவரான அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியதோடு செயல் தலைவராக நியமிப்பதாக அறிவித்ததிலிருந்தே இவர்களுக்குள் பிரச்சனை தீவிரமடைந்தது. அதற்கு பிறகு நடந்த வன்னியர் சங்க மாநாட்டிலும் ராமதாஸின் பேச்சு கட்சிக்குள்ளும் பொதுவெளியிலும் புயலை கிளப்பியது. அன்புமணி ராமதாசோ ராமதாஸின் கனவை நிறைவேற்றுவோம், ஐயா வழியில் நடப்போம் என கூறி வந்தார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ் anbumani மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அன்புமணியின் தாயை அடிக்க anbumani பாய்ந்தார் என்றும் பாட்டிலை வீசி எறிந்தார் என்றும் இவர் கூறிய கருத்துக்கள் பொதுவெளியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அடுத்ததாக சில நிர்வாகிகளை நீக்கி ராமதாஸ் உத்தரவிட்ட நிலையில் அவர்களை கட்சியில் மீண்டும் சேர்ப்பதாக anbumani ராமதாஸ் பதில் அறிக்கை வெளியிட்டார். இப்படியாக அடுத்தடுத்து பல நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கும் நிலையில் கட்சியின் பொதுக்குழு விரைவில் கூட்டப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் பொதுக்குழுவை கூட்டி அவர்தான் கட்சியின் தலைவர் என அங்கீகரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையே சமாதானம் ஏற்படுத்தும் முயற்சிகளும் நடைபெற்று வருகிறது. அருண்மொழி, தீரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் இரு தரப்பையும் அடிக்கடி சந்தித்து பேச்சுவார்த்தையும் நடத்தி வந்தனர். இரு தரப்புமே நேரில் சந்தித்து பேசிய நிலையில் ராமதாஸ் anbumani இடையே இருந்த மோதல் என்பது இப்போது முடிவுக்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து பாமக நிர்வாகிகளிடம் விசாரித்த போது சில தகவல்கள் கிடைத்திருக்கிறது. பாமகவினர் அனைவருமே ராமதாஸ் மீது அதிக அன்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் கட்சியின் எதிர்காலமோ அன்புமணியின் பின்னால் தான் இருக்கிறது என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றனர். வன்னியர் சங்கமாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நிர்வாகிகளின் ஆதரவு அன்புமணிக்குத்தான் இருக்கிறது. போட்டி, பொதுக்குழு உள்ளிட்ட விவகாரங்களை ராமதாஸ் கையில் எடுத்தால் அது ராமதாசுக்கு எதிராகவே திரும்பும். எனவே கட்சியின் வருங்காலமான அன்புமணிக்கு வழியை விட்டுவிட்டு ராஜகுருவாகவே இருந்து கொள்கிறேன் என ராமதாஸ் வெளிப்படையாகவே கட்சி நிர்வாகிகள் சிலரிடம் கூறிவிட்டாராம். கட்சியின் தலைவராக அன்புமணியே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டு சிறிது காலம் ஓய்வெடுக்கவும் ராமதாஸ் திட்டமிட்டு விட்டார். விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகும் என்கின்றனர் பாமக கட்சியினர். மேலும் நேற்று வரை கடும் மோதலில் இருந்த ராமதாஸ் திடீரென இப்படி சமாதானத்திற்கு ஒப்புக்கொண்டதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அது என்னன்னா, இந்த பாமக கட்சிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை குறித்து மிகுந்த மன உளைச்சலில் இருந்த anbumani முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து இது குறித்து விவாதித்திருக்கிறார். ஸ்டாலினும் anbumaniக்கு முழு ஆதரவாக இருப்பேன் என்று நம்பிக்கையும் அளித்திருக்கிறார். கட்சிகளாக அரசியலில் போட்டி போட்டு கொண்டாலும் உங்கள் கட்சிக்குள் ஏதேனும் பிரச்சனை வந்தால் என்னால் முடிந்தவரை உங்களுக்கு உதவுவேன் என்று ஸ்டாலினே anbumaniக்கு வாக்கும் கொடுத்திருக்கிறார். அதே சமயம் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க ராமதாஸ் அனுமதி கேட்டபோது ராமதாசுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதிலிருந்து ராமதாஸ் அவரது முடிவை மாற்றிக்கொண்டுள்ளார். ஆளும் கட்சியின் ஆதரவும் anbumaniக்குத்தான் இருக்கிறது. அதே போல பாமக கட்சியின் ஆதரவாளர்களும் anbumani பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகுதான் ராமதாஸ் அவர்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாராம். ஆக மொத்தம் எது எப்படியோங்க, நீண்ட காலமாக கடும் சண்டையிட்டு வந்த anbumani மற்றும் ராமதாஸ் பிரச்சனை இப்போது முதல்வர் ஸ்டாலினால் முடிவுக்கு வந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த சம்பவத்தின் எதிரொலியாக மீண்டும் பாமகவின் தலைவராக anbumani பொறுப்பேற்ற பிறகு திமுக கூட்டணியில் பாமக இணைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. சரி, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.